நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரம்ஜான் offer 3 அது வந்து கொடுத்துருக்கோம். ரம்ஜான் ஆஃபரில் ஃபஸ்ட்டு செகண்ட் எல்லாம் கொடுத்துருந்தோம். இப்போ வந்து நம்ம தேர்ட் கொடுத்துருக்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா 8 கொடுத்துருக்கோம். 1 2 3 4 5 6 7 8. ரம்ஜான் ஆஃபராக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காம்போ ஆஃபர், அதாவது 8 ஆஃபர் கொடுத்துருக்கோம். ஒரு 8 பேர்த்துக்கு மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். யார் ஃபஸ்ட்டாக புக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கொடுக்குறோம் எப்பயும் போல், சரிங்களா? அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட கேரளா ஜிமிக்கி இது வந்து நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக மறுபடியும் வந்துருச்சு. எல்லோரும் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, இப்போ நம்மக்கிட்ட வந்துருச்சு. நிறையவே பீஸ் இருக்குது, வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 200 ருபீஸு, 200 ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம், சரிங்களா? இந்த ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக இருக்கும். ரொம்ப பெருசாகவும் இருக்காது, சிறுசாகவும் இருக்காது. ஓரளவுக்கு கேரளா ஜிமிக்கி எப்படி டைப் இருக்கும் அந்த மாதிரி டைப்பில் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, சரிங்களா? ஒரு ஜோடி 200 ருபீஸ். வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம், சரிங்களா? அப்புறம் டிவி மோதிரமும் பார்த்தீங்கன்னாலும் ரொம்ப பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. இப்போ அந்த டிவி மோதிரமும் நம்ம ஒரு 50 பீஸ் மட்டும்தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். வந்திருக்குது இப்போதைக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லா சைஸுமே இதில் வந்து அவைலபிள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சைஸ் சொல்லுங்கள், முடிஞ்ச அளவுக்கு சைஸ் இருந்தால் எடுத்தாங்க, சரிங்களா? ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா 50 ரூபா தான். வெறும் 50 ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம் டிவி மோதிரம், சரிங்களா? சரி நண்பர்களே, அப்புறம் இன்றைக்கி ரம்ஜான் offer 3ல் வந்து நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படிங்கிறத பாருங்கள். ரம்ஜான் வரைக்கும் நம்ம அப்படியே கொடுத்துக்கிட்டே வர்றோம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே நம்ம பொருள் போய் சேரணுங்கிறதுக்காக தான் நம்ம இப்படி கொடுக்குறோம். சில பேர் பார்த்தீங்கன்னா புக் பண்ணதே மறுபடியும் கேட்குறாங்க. அவங்களுக்கு கொடுக்க முடியல. அவங்க வந்து மறுபடியும் நாங்கள் ரம்ஜான் ஆஃபர் கொடுப்போம், வேணுங்கிறத நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதனால தான் மறுபடியும் ரம்ஜான் offer 3 கொடுத்துருக்குறேன். அதில் ஃபஸ்ட்டு ஆஃபரில் என்னென்ன கொடுத்துருக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிங்கு, அப்புறம் இது பார்த்தீங்கன்னா மோனிசா கம்மல்னு சொல்லுவோம், இது நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் செயின், அந்த ஷார்ட் செயின் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சஸில் வரும். இதுவும் வந்து நம்ம வந்து அந்த காம்போவோட சேர்த்து கொடுக்குறோம். இன்றைக்கி காம்போவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய பொருள் வந்து நம்ம வச்சு கொடுக்குறோம், சரிங்களா? அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு டாலர் செயின் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸ்டோன் வச்சுருக்கிற இந்த எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கீழே செயின் தொங்கலோட இருக்கும், ஒரு கோல்டு செயின் மாதிரி இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா பால் வச்சுருக்க செயின் அந்த மாதிரியே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த காம்போ ஆஃபர் உங்களுக்கு கையில் கூட வச்சு காட்டுறேன் பாருங்கள். எல்லா பொருளையுமே சேர்த்து உங்களுக்கு கையில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த காம்போ ஆஃபர் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650க்கே கொடுக்குறோம். 650 ரூபாய்க்கே வந்து இத்தனை பொருளுமே நம்ம ரம்ஜான் ஆஃபராக கொடுக்குறோம். மோதிரம், மோனிசா கம்மல் எல்லாமே சேர்த்து வெறும் 650க்கே கொடுக்குறோம், சரிங்களா? வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். இன்றைக்கி காமிச்சிருக்கிற எல்லா காம்போ ஆஃபருமே ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது, ஒரு ஒரு செட்டு தான் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அடுத்து காம்போ ஆஃபர் 2 பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா லோட்டஸ் டாலர் அது வச்சு நம்ம கொடுத்துருக்குறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நம்ம கம்மல் அதுவும் பார்த்துருவோம்.
வங்கி ரிங் அது பார்த்துருவோம். எப்படி இருக்கும் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். அது போக கம்மல், அந்த மோனிஷா கம்மலில் வந்து இது வந்து ப்ளூ கலர் அந்த மாதிரி கொடுத்துருக்குறோம். இது போக பார்த்தீங்கன்னா நம்ம டாலர் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். லோட்டஸ் டாலர் வந்து நல்லா அருமையாக கொடுத்துருக்குறோம். அதுக்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா மேலே செயின் பார்த்தீங்கன்னா நல்லா பட்டை செயினாக வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். மேலே பார்த்தீங்கன்னா அந்த ரெட்டலை மாதிரி மின் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி டைப்பில் கொடுத்துருக்குறோம். இதோட காம்போ ஆஃபரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ், 1000 ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு டாலர் செயினே பார்த்தீங்கன்னா 1400 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட இவ்வளோ பொருள் கொடுத்து வெறும் 1000 ரூபாய்க்கே கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி நண்பர்களே, காம்போ ஆஃபர் 3. காம்போ ஆஃபர் 3ல் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், பிளெயின் ரிங்கில் வந்து 2 கொடுத்துருக்குறோம். இது போக நம்ம கேரளா கம்மல் அது கொடுத்துருக்குறோம். அது போக பார்த்தீங்கன்னா நம்ம பீகாக் டைப்பில் ஸ்டோன் டாலர், பின்னாடி திருப்பி காட்டுற மாதிரி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா கெட்டி ஐட்டம் அந்த மாதிரி சொல்லுவாங்க இதை. நல்லா உழைப்பு பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு மேலேயே வந்து உழைப்பு இருக்கும். செயின் பார்த்தீங்கன்னா ஹார்டின் செயின், மின் வச்சிருக்க ஹார்டின் செயின், முன்னாடி பக்கமும் ஹார்டின் இருக்கும், பின்னாடி பக்கமும் ஹார்டின் இருக்கும். அந்த டைப்லேயே நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த காம்போ ஆஃபரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 600க்கே கொடுக்குறோம். 600 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான காம்போ ஆஃபர். செயினோட லென்த்து பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சஸ் வரும். 30 இன்ச்சஸில் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். சரிங்களா? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 600 சொல்லியிருந்தேன். அடுத்த காம்போ ஆஃபர் பார்க்கலாம். அடுத்த காம்போ ஆஃபரில் நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் 2 ரிங். இந்த டைம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி Impon ring வந்து நம்ம 2 ரிங் எல்லா காம்போவிலையுமே கொடுத்துக்கிட்டு வரோம். சரிங்களா? சரி நண்பர்களே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2 ரிங்கு, அதே மாதிரி மோனிஷா கம்மல் 1, அது போக பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் செயின். இந்த ஷார்ட் செயின் பார்த்தீங்கன்னா நல்லா ரவுண்ட் டைப்பில் சூப்பராக இருக்கும். ஜோக்கர் செயின் அந்த மாதிரி சொல்லுவாங்க. நல்லா ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கோல்டு செயின் சிம்பிளாக எப்படி இருக்கும், ஒரு 4 கிராமுக்கு அந்த மாதிரி இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா ஒரு லட்சுமி வச்சுருக்க டாலர் செயின் அதுவும் கொடுக்குறோம். செயினோட லென்த்து பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ்ஸு. 24 இன்ச்சஸில் இந்த டாலர் செயின் வந்து நம்ம சேர்த்தே கொடுக்குறோம். இதோட காம்போ ஆஃபர் இந்த லட்சுமி டாலர் எல்லாமே சேர்த்தே பார்த்தீங்கன்னா வெறும் 500க்கே நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? இந்த காம்போ ஆஃபரோட ப்ரைஸ் 500 ரூபாய். சரி நண்பர்களே, அடுத்த காம்போ ஆஃபர் அதை வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்த காம்போ ஆஃபரில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டபுள் லேயர் முகப்பு அது வந்து நம்ம கொடுக்குறோம். டபுள் லேயர் முகப்பில் வந்து கொடுக்குறோம். அதில் என்னென்ன கொடுக்குறோம் பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கல் வச்சுருக்கிற இந்த கம்மல் ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது. இதோட ஃபினிஷிங்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக இருக்கும். தங்க கம்மல் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா ஒரு 2 ரிங் நம்ம எப்பயும் போல் Impon ring அதுவும் கொடுக்குறோம். அது போக ஒரு டாலர் செயின் வந்து 24 இன்ச்சஸ் அதுலையும் வந்து டாலர் செயினில் வந்து நம்ம ஜாயின் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது போக பார்த்தீங்கன்னா ரெட்டை வடத்தில் முகப்பு வச்சு நம்ம கொடுக்குறோம். இந்த பால் செயினில் இந்த முகப்பு வந்து நல்லா ஒரு கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்கும். ஆக மொத்தத்தில் இந்த காம்போவே பார்த்தீங்கன்னாலே ஒரு கோல்டு எஃபெக்ட் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே வந்து நம்ம இந்த காம்போ ஆஃபரில் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். சரிங்களா? இந்த காம்போ ஆஃபரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 700, வெறும் 700 ரூபாய்க்கே கொடுக்குறோம். ஒரு சூப்பரான ஒரு காம்போ ஆஃபர். எல்லா பொருளுமே பார்த்தீங்கன்னாலே ஒரு கோல்டு எஃபெக்ட் அந்த மாதிரி இருக்கும்.
இந்த காம்போ ஆஃபரோட ப்ரைஸ் வந்து 700 ரூவா. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்த காம்போ ஆஃபர் பார்ப்போம். இந்த காம்போ ஆஃபரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி வளையல் கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 2க்கு 4 அது மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்குது. வளையல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கேரண்டி ஐட்டத்தோடு சேர்ந்தது தான், நல்லா சூப்பராக இருக்கும் உழைப்பு. அது கூட எப்பயும் போல் நம்ம Impon ring வந்து 2 ரிங்கும் கொடுக்குறோம். சரிங்களா? அது போக மோனிஷா கம்மல் அதுவும் கொடுக்குறோம். நல்லா சூப்பராக இருக்கும் இதோட காம்போ எல்லாமே. இதில் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் டாலர் வச்சு நம்ம மேலே செயின் வந்து டிஸ்கோ செயின் அப்படின்னு சொல்லுவாங்க, அது கொடுத்துருக்குறோம். இந்த செயின் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டு செயின் மாதிரி இருக்கும் கழுத்தில் போட்டிருக்கும் போது. இந்த காம்போ ஆஃபரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 300க்கே கொடுக்குறோம். 300 ரூபாய்க்கே பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குறோம். வளையல் பார்த்தீங்கன்னா 2க்கு 4 அது மட்டும்தான் சைஸ் அவைலபிள் இருக்குது. சரிங்களா? வெறும் 300 கொடுக்குறோம். அடுத்த காம்போ ஆஃபர் அது வந்து நம்ம பார்த்துலாம் நண்பர்கள். அடுத்த காம்போ ஆஃபரில் பார்த்தீங்கன்னா மோனிஷா கம்மல் ஒன்று கொடுக்குறோம். ஃபேண்டா கலரில் இருக்கிற மாதிரி மோனிஷா கம்மல் ஒன்று கொடுக்குறோம். ஐம்பொன் மோதிரம் அதில் பார்த்தீங்கன்னா 2 கொடுக்குறோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ரம்ஜான் ஆஃபர் அதுக்காக வந்து நம்ம இன்றைக்கி கொடுக்குறோம். ரம்ஜான் offer 3 அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருக்குறோம். சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா டாலர் செயின், டாலர் செயினில் மேலே பார்த்தீங்கன்னா சிலோ செயினில் வந்து நம்ம டாலர் ஜாயின் பண்ணியிருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த காம்போ ஆஃபர் இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னாலும் வெறும் 300க்கே கொடுக்குறோம். 300 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டாலர் செயினோட கம்மல் மோதிரம் சேர்த்தே கொடுக்குறோம். வெறும் 300 ரூபா காம்போ ஆஃபர். சரிங்களா? வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்த காம்போ ஆஃபர் இதுவும் பார்த்தீங்கன்னாலும் 300 தான். இதில் என்ன கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 ரிங்கு, இது போக பார்த்தீங்கன்னா கிறிஸ்டலில் ஒரு கம்மல், கிறிஸ்டல் கம்மல், கிறிஸ்டல்லே பார்த்தீங்கன்னா செயின் அதுவும் வந்து நம்ம கொடுக்குறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். கிறிஸ்டலில் கோபி செயினில் வந்து இடையில இடையில 3 3 கிறிஸ்டல் வச்சுருக்கிற மாதிரி மேட்சிங்காகவே கம்மலுக்கு மேட்சிங்காகவே நம்ம செயினும் கொடுத்துருக்குறோம். மோதிரமும் 2 மோதிரம் கொடுத்துருக்குறோம். இந்த காம்போ ஆஃபர் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் 300 தான். வெறும் 300 ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இன்றைக்கி காமிச்சிருக்கிற காம்போ ஆஃபருக்கு வந்து உங்களுக்கு டிசைன் எல்லாமே சொல்லியிருக்கிறேன், அதோட ப்ரைஸ் எல்லாமே சொல்லியிருக்கிறேன். இதில் வந்து 8 பேருக்கு மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஏன்னா 8 காம்போ ஆஃபர் 8 மட்டும்தான் இருக்கிறனால கொஞ்சம் வேணுங்கிறவங்க எந்த காம்போ ஆஃபர் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் ஃபோன் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கி. மேலே காமிச்சிருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரும். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணி கூட வாங்கிக்கலாம். சரி நண்பர்களே, அப்புறம் இன்றைக்கி காமிச்சிருக்க காம்போ ஆஃபர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.